ஸ்ரீ ஷீரடி சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் புரட்டாசி மாத கடைசி வார வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. நாமக்கல் இந்திரா நகரில் உள்ள சாய்பாபா கோவிலில் புரட்டாசி மாதம் கடைசி வார வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் சாய்பாபா பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாமக்கல் ஸ்ரீ சீரடி சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் புரட்டாசி மாத கடைசி வார வியாழக்கிழமை சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. காலையில் சாய்பாபாவுக்கு ஆரத்தி, கலச பூஜை, சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடந்தது. மதியம் ஆரத்தியை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த கோவிலில் பக்தர்கள் தியானம் செய்ய தனி அறை அமைக்கப்பட்டுள்ளதென கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு புரட்டாசி மாத கடைசி வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு வெள்ளிக்கவச அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கை அம்மனை வணங்கி சென்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு புரட்டாசி மாத கடைசி வியாழக்கிழமையை முன்னிட்டு நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனையும் நிறைவாக கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர், மேத சரஸ்வதி, பால ஆஞ்சநேயருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாணவ மாணவிகள் தங்கள் புத்தகம், பேனாக்களையும் வைத்து வணங்கி சென்றனர். தென்காசி மாவட்டம் கடையம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரம் இயற்கை அழகுடன் அமைந்துள்ளது. தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில் 1200 படிகள் அமைந்துள்ள இந்த குன்றின் மீது இயற்கையாய் அமைந்த குகைக்குள் ஸ்ரீ முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். இயற்கை சூழல் மிகுந்த மலை மீது 64 சுனைகள் அமைந்துள்ளது. அந்த சுனை நீரில்தான் ஸ்ரீ முருகப்பட பெருமானுக்கு தினசரி அபிஷேகம் நடைபெறுகின்றது. அகஸ்தியர் மற்றும் தேரையர் வழிபட்ட பெருமை உடையது. மலையடிவாரத்தில் வல்லப விநாயகர் தம்பதியராகவும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் உற்சவராகவும் அருள் பாலிக்கின்றனர். மேலும் சிவபெருமான், கிருஷ்ணர், லட்சுமி, சரஸ்வதி மற்றும் கன்னிமார் சன்னதிகள் அமைந்துள்ளன.
தோரணமலை முருகனை வேண்டுபவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி, உடல் ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. இத்திருக்கோவிலில் வைகாசி விசாகம், தைப்பூச திருவிழாவும் வெகு விமர்சையாக நடக்கின்றது. தமிழ் மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் கடைசி ஞாயிறு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. புரட்டாசி மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு விவசாயம் தழைக்கவும் பருவத்தை மழை பொழியவும் ஸ்ரீ வருண கலச பூஜை நடைபெற்றது. இதற்காக இன்று காலை மலைக்கோவிலில் 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மலை மீது அமைந்துள்ள சுனையிலிருந்து 21 தீர்த்த குடங்களை பக்தர்கள் பக்தியுடன் எடுத்து வந்தனர். ஸ்ரீ விநாயகர் சன்னதியில் சங்கல்பம் நடைபெற்றதும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியருக்கு மாப்பொடி, மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலையிலிருந்து எடுத்து வந்த தீர்த்தத்தால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை, மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. அனைத்து சன்னதிகளிலும் அகல் விளக்குகள் பக்தர்களால் ஏற்றப்பட்டன. மலையடிவாரத்தில் பெண்கள் குத்து விளக்குகள் ஏற்றி மணியோசை தொடர்ந்து ஒலிக்க செய்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தோரணமலை பரம்பரை அறங்காவலர் ஆதிநாராயணன் மற்றும் செண்பகராமன் குடும்பத்தினர் செய்திருந்தனர். திருப்பரங்குன்றத்தில் நக்கீரருக்கு சாப விமோச்சனம் கொடுக்க சுப்பிரமணிய சுவாமி தனது திருக்கரத்தில் உள்ள வேல் கொண்டு மலை மீதுள்ள பாறையில் கீறி கங்கைக்கு நிகரான தீர்த்தத்தை சுனையில் உருவாக்கிய நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையிலும் மழை வேண்டியும் கோவில் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி கரத்தில் உள்ள தங்கவேல் மலை மேல் கொண்டு செல்லும் விழா ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நடைபெறும். இந்த விழா கிராம மக்கள் சார்பில் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான விழா இன்று நடைபெற்றது. முன்னதாக மூலஸ்தானத்தில் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி கரத்திலுள்ள வேலுக்கு கிராமத்தினர் சார்பில் பாலாபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு தீப தூப ஆராதனைகள் நடைபெற்றன. இதையடுத்து சுவாமியின் வேல் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. சிறப்பு பொது பூஜை முடிந்து கிராமத்தினருக்கு மரியாதை செய்யப்பட்டது. வேல் பல்லக்கில் வீதி உலா சென்று மலை மேல் கொண்டு செல்லப்பட்டு அங்குள்ள குமரன் கரத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நக்கீரர் சுனை தீர்த்தத்தின் மேல் மலைப்பாறையின் அடிவாரத்தில் உள்ள காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பஞ்சலிங்கம், நந்தி, சண்டிகேஸ்வரர், காலபைரவருக்கு அபிஷேகம் பூஜை முடிந்து கோவில் சிவாச்சாரியார்கள் வேலை சுனை தீர்த்தத்தில் எடுத்து சென்று பால், சந்தனம், விபூதி உள்ளிட்ட 16 வகை திரவிய அபிஷேகங்கள் செய்தனர். கிராமத்தினர் சார்பில் அரிசினால் ஆன கதம்ப சாதம், பாயாசம், பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
இந்த விழாவில் திருப்பரங்குன்றம் மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சுவாமியின் தங்கவேல் மலையடிவாரத்தில் உள்ள பழனி ஆண்டவர் சன்னதிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு பழனி ஆண்டவருக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று வேல் சாற்றி சிறப்பு தூப தீப ஆராதனை நடைபெற்றது. இதையடுத்து இரவு 7 மணி அளவில் பூப்பல்லக்கில் வேல் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக கொண்டு செல்லப்பட்டு மூலவர் சுப்பிரமணிய சுவாமியின் திருக்கரத்தில் சேர்க்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா, பாலாஜி, அறங்காவலர்கள் சண்முகசுந்தரம், பொம்மை தேவன், ராமையா மற்றும் திருக்கோவில் துணை ஆணையர் நாராயணன், கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.